மோடி ஐயா வர்ற வரைக்கும் நாடு முழுக்க 17 வகையான மறைமுக வரிகள் இருந்தன. அதற்கு ஆங்கிலத்தில் இன்டைரக்ட் டாக்ஸ்னு பேர்.
தீ அமர்த்துங்க.
நாம கட்டுற வருமான வரி எல்லாம் டைரக்ட் டாக்ஸ், நேரடி வரி. நாம வாங்குற பொருட்களுக்கும் பயன்படுத்துற சேவைக்கும் நாம கட்டுற வரி எல்லாம் மறைமுக வரி. அப்படி 17 வரி இருந்தது. உற்பத்தி வரி, சேவை வரி, நுழைவு வரி, மதிப்பு கூட்டு வரி, இப்படி நிறைய வரிகள். இவற்றை எல்லாவற்றையும் ஒன்றாக்கி, இந்த வரிகளை எல்லாம் நாடு முழுக்க ஒன்றாக்கி, ஒரு பொருளுக்கு தேசம் முழுக்க ஒரே வரி என்று கொண்டு வந்தவர் நரேந்திர மோடி ஐயா. அதுதான் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டினா என்ன? ஒரு பொருளுக்கு நாடு முழுக்க ஒரே வரி, அவ்வளவுதான். இந்த மைக்குக்கு வரி போடுறாங்கன்னா உத்தரப்பிரதேசத்துலையும் இந்த மைக்குக்கு அந்த வரி தான், தமிழ்நாட்டிலையும் அந்த வரி தான், மகாராஷ்டிராலையும் அந்த வரி தான். அதற்கு முன்னால் அப்படி இருக்காது. இப்போ நீங்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்க, பிளாஸ்டிக் சேர், நாற்காலி. இந்த பிளாஸ்டிக் நாற்காலிக்கு தமிழ்நாட்டில் 4% வரி வச்சிருப்பான், அஸ்ஸாமில் 7% வச்சிருப்பான், குஜராத்தில் 12%.